நீங்க எல்லாருமே எழுச்சி தமிழரின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள். காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போகின்ற களிமண் அல்ல நாங்கள். காற்றாற்று வெள்ளத்தின் திசைவெளி போக்கையே தீர்மானிக்கின்ற கடும் பாறை என்று ஒரு வாய் சவுடால் சொல்லாமல் வாழ்ந்து காட்டிய புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு என்மானம் பெரிதல்ல, தமிழர்களின் தன்மானமே பெரிதென கிளம்பிய தந்தை பெரியாருக்கு பிறகு ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒரு முறை ஆள நினைப்பது என்ன குறை என்று ஒரு சித்தாந்த வேதாளத்தை நடத்தி காட்டிய மேதகுக்கு பிறகு அரசியலில் அறம் சார்ந்து, கொள்கை சார்ந்து, கோட்பாட்டு சார்ந்து இயங்குகிற ஒரு மாபெரும் தலைவர் தான் எழுச்சி தமிழர். அவருடைய கருத்துக்களை உள்வாங்கி களமாடிக் கொண்டிருக்கிற நீங்கள் அனைவருமே போராளிகள். இங்கு அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவருமே போராளிகள். ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் புத்தரும் அவர் தம்மும் என்ற புத்தகத்தில் பதிவு செய்திருப்பார். அவருடைய சிஷ்யர்களை வந்து புத்தர் அழைத்ததாக போராளிகளே அப்படின்னு அழைப்பார். உடனே அவங்க கேட்பாங்க, ஏங்க எங்களெல்லாம் போராளிகள் சொல்றீங்க, நாங்களாம் வந்து துறவிகள் இல்லை அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்ன அந்த கருத்தை அப்படியே சொல்றேன். புரட்சி அம்பேத்கர் பதிவு செய்தது, எங்கெல்லாம் அநீதி நடக்கின்றதோ அங்கெல்லாம் யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான போராளிகள், நீங்களும் போராளிகள் தான் என்று பகவான் புத்தர் சொன்னதாக புரட்சியாளர் அம்பேத்கர் பதிவு செய்தார். Wherever in வெளிச்சம், wherever in வெளிச்சம் danger, do not avoid the fighting அப்படின்னு பதிவு செய்திருக்கிறார். இந்த வார்த்தையை புரட்சி அம்பேத்கருடைய வார்த்தைகள், wherever in வெளிச்சம் இன் டேஞ்சர், எங்கெல்லாம் நீதிக்கு பிரச்சனை இருக்கிறதோ அங்கெல்லாம் வாயடைத்து கிடக்காதீர்கள் என்ற வரிசையில் விடுதலை சிறுத்தைகளுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை யார் வாயடைத்து கிடந்தாலும், யார் அமைதியாக இருந்தாலும், யார் கண்டும் கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகளுடைய இளைஞரணி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை குரல் கொடுக்கும் என்பதற்கு தான் இந்த நிகழ்வு.